வணக்கம் நண்பர்களே, ஏற்கனவே நம்ம 2 ஸ்ட்ரோக் மிஷின் பற்றி ஏற்கனவே பார்த்துருந்தோம். இப்போ நம்ம 4 ஸ்ட்ரோக் மிஷின் எந்த மிஷின் நமக்கு நல்ல ஆஃபரில் நல்ல குவாலிட்டியாக கிடைக்குதுன்றதை பற்றி இப்போ இந்த நியூ இயரில் 2026இல் ஜிடி சக்தி பிராண்டு கொஞ்சம் நல்ல ரேட்டு 8500க்கே கொடுக்குறாங்க. 4 ஸ்ட்ரோக்கு ப்ரஷ் கட்ரு இதுதான். இது வந்து எல்லா ப்ரஷ் கட்ரு மாதிரி தான் இருக்குது. குவாலிட்டி சேம் குவாலிட்டி தான். இது வந்து மகாராஷ்டிரா கம்பெனி, வடநாட்டு கம்பெனி இருந்தால் கூட நல்லா உங்களுக்கு நிறைய அடிஷ்னல் ஸ்பேர்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. இது பாருங்க, இது நீங்க வாங்குறதா இருந்தால் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து பாடி கார்டு, இந்த தீவனம் எல்லாம் அறுக்கிறதுக்கு. இது வந்து ஃபேஸ் போட வேண்டிய மாஸ்க். இது நீங்க இப்படி போட்டுக்கலாம், முகத்துக்கு சேஃப்டி. இது வந்து டபுள் ஹூக் பெல்ட். இது ரெண்டு பக்கம் உங்களுக்கு ஷோல்டர் பெயின் வராமல் இருக்கிறதுக்கு டபுள் சைடு பெல்ட்டு. இது நார்மலாக அது வந்து நைலான் ட்ரிம்மர் ரெட்டுங்க. இப்போ உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆலங்கி பிளக் ஸ்பேனர் ஒயர் ஒரு 5 மீட்டர் கொடுக்குறாங்க. இந்த ஒயர் கட் பண்ணுறதுக்கு ரெண்டு டைப் பிளேடு கொடுக்குறாங்க. 3 teeth blade, 80 teeth blade. இந்த பிளேடு தீவனம் இருக்கிறதுக்கு இந்த பிளேடு யூஸ் ஆகும். 80 டீத்து. நீங்கள் செடியெல்லாம் வெட்டிக்கிறதா இருந்தால் இந்த 3 டீத் பிளேடு யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்க, அதை விட ஸ்பெஷலாக இன்னொரு ஐட்டம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு spark plug, rings, piston, oil seal. உங்களுக்கு ஃபியூச்சரில் மிஷின் ப்ராப்ளம் ஆச்சுன்னா உங்களுக்கு தேவையான ஸ்பேர்ஸ் அவங்களே கொடுத்துறாங்க. இதெல்லாம் வேரண்டி கிடைக்காது, ஏன்னா அவங்க கம்பெனி வெளியில் இருக்கிறது. ஸோ அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்க, ஃபியூச்சரில் ஃபால்ட் வரக்கூடிய ஸ்பேர்ஸை ஒரு செட்டு கொடுத்துறாங்க. ஸ்பார்க் பிளக்கு, ரிங்ஸு, ஆயில் சீல்லாம். ஸோ இது இப்போ வந்து உங்களுக்கு அந்த ஆன் க்ளவுஸு, இது செம ஆஃபர் தான் அவங்க கொடுத்துருக்கிறது. நீங்கள் எங்ககிட்ட அணுகுனீங்கன்னா இந்த மாடல் கொடுக்குறோம். நாங்கள் சஞ்சீவ் ட்ரேடர்ஸ், ஆம்பூர். உங்களுக்கு இது தமிழ்நாடு பூரா எந்த லொக்கேஷன் வேணாலும் அமுச்சு விடுவோம். இதில் என்ன ஒன்று, அவங்க ஒரு கார்பரேட்டர் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தாங்கன்னா அதுவும் நல்லா இருக்கும். பட் அவங்க கார்பரேட்டர் ரெஃபர் பண்ணல, அவங்க பிஸ்டன் ரிங்ஸோட கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அந்த 8500க்கு ரொம்ப ஒர்த்துங்க, எவ்வளோ ஸ்பேர்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க எங்களை அணுகுங்க. கீழ்கண்ட தொலைபேசி நாங்கள் கொடுக்குறோம், டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு இந்த பாக்ஸ் அமுச்சு விடுவோம். இன்ஸ்டாலேஷன் வீடியோ இருக்குன்னு போட்டு இருக்கிற தொட்டு நீங்கள் அதை பார்த்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.